அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். உங்களோட twelfth marks வச்சு veterinary sciences-க்கும் paramedical courses-க்கும் நம்ம ஜாயின் பண்றதுக்கு தேவையான cut – Off marks எப்படி கால்குலேட் பண்றது அப்படிங்கறத நான் இப்போ இந்த வீடியோல சொல்ல போறேன். அதாவது கால்நடை மருத்துவம் மற்றும் துணை மருத்துவ படிப்புகளுக்கான மதிப்பெண்கள், cut – Off மதிப்பெண்களை எப்படி நம்ம கணக்கிடுவது அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ நீங்க கால்நடை மருத்துவம் அல்லது துணை மருத்துவ படிப்புகள்ல நீங்க சேரணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நீங்க வந்து என்ன படிச்சிருக்கணும்னா biomaths or bio computer or pure science படிச்சிருக்கணும். அதாவது நீங்க at least biology or botany and ஜுவாலஜியை நீங்க வந்துட்டு உங்க சப்ஜெக்ட்ஸ்ல நீங்க படிச்சிருக்கணும். இப்போ நீங்க பயோமேக்ஸ் அல்லது பயோ கம்ப்யூட்டர் students ஆ இருந்தீங்கன்னா நீங்க வந்து நீங்க படிச்ச சப்ஜெக்ட்ஸ்ல பயாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மூணு சப்ஜெக்ட்ஸ் தான் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா அந்த cut – Off கால்குலேட் பண்றதுக்கு நம்ம கன்சிடர் பண்ணுவாங்க. இதுல பயாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மூணு மார்க்ஸை வச்சு எப்படி நம்ம cut – Off பார்க்கணும்னா, பயாலஜி Marks அப்படியே கம்ப்ளீட்டா ஹண்ட்ரடுக்கு நீங்க எடுத்திருப்பீங்க இல்லையா, அந்த உயிரியல் மதிப்பெண்களை ஃபுல்லா வச்சுக்கணும். இயற்பியல் மதிப்பெண்களை இரண்டால வகுத்துக்கணும். வேதியியல் மதிப்பெண்களை இரண்டால வகுத்துக்கணும். மூணு மார்க்ஸையும் என்ன பண்ணிக்கணும்னா ஆட் பண்ணிக்கணும். இப்படிதான் நம்ம cut – Off கால்குலேட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்க பயாலஜில நைன்டி டூ Marks, இயற்பியல்ல எண்பத்தி ரெண்டு, கெமிஸ்ட்ரியில எண்பது எடுத்திருக்கீங்கன்னா cut – Off வந்துட்டு பயாலஜியோட மொத்த மார்க்ஸையும் போட்டுக்கணும், பிசிக்ஸோட மார்க்ஸை ரெண்டால வகுத்துக்கணும், வேதியியலோட மார்க்ஸை ரெண்டால வகுத்துக்கணும். அப்போ உங்களுக்கு எவ்வளவு Marks கிடைக்கும்? Ninety two. இப்போ இங்க நைன்டி டூனால ninety two plus eighty two டூவால divide பண்ணா ஃபார்ட்டி ஒன், எயிட்டி டூவால டிவைட் பண்ணா ஃபார்ட்டி. அப்போ நம்ம டோட்டல் பண்ணா நமக்கு கிடைக்கிற Marks வந்து ஒன் செவன்டி த்ரீ. அப்போ டூ ஹண்ட்ரடுக்கு உங்களோட cut – Off marks வந்து எவ்வளோனா ஒன் செவன்டி த்ரீ. இப்போ நீங்க வந்து பியூர் சயின்ஸ் எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நாலு சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி. இந்த நாலு சப்ஜெக்ட்ஸோட மார்க்ஸையும் ஈச் ஒன்னொன்னையும் ரெண்டால டிவைட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அல்லது இந்த நாலு சப்ஜெக்டோட மார்க்ஸையுமே ஆட் பண்ணிட்டு மொத்தத்தையும் நம்ம ரெண்டால வகுத்துக்கலாம். எப்படி வேணாலும் கால்குலேட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இயற்பியல்ல நீங்க தொண்ணூறு மார்க், வேதியியல்ல எண்பது மார்க், தாவரவியல்ல தொண்ணூத்தாறு மார்க், விலங்கியல்ல நூறு மார்க் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு மார்க்கையும் ரெண்டால வகுக்கலாம். இப்ப தொண்ணூறு டிவைடட் பை ரெண்டு, எண்பது டிவைடட் பை ரெண்டு, தொண்ணூத்தாறு டிவைடட் பை ரெண்டு, நூறு டிவைடட் பை ரெண்டு. இதை போட்டோம்னா தொண்ணூறு ரெண்டால வகுத்த நாற்பத்தஞ்சு, எண்பது ரெண்டால வகுத்தா நாற்பது, தொண்ணூத்தாறு ரெண்டால வகுத்தா நாற்பத்தி எட்டு, நூறு ரெண்டால வகுத்தா ஐம்பது. எல்லாத்தையும் கூட்டணும்னா நூத்தி எண்பத்தி மூணு. அப்படி இல்ல நான் மொத்தத்தையும் ஆட் பண்ணிட்டு மொத்தமா வர டோட்டலா நான் ரெண்டால வகுத்துக்கிறேன்னாலும் உங்களுக்கு சேம் ரிசல்ட் தான் கிடைக்கும். ஸோ the cut – Off வந்து எவ்வளோ? நூத்தி எண்பத்தி மூணு இருநூறுக்கு. இதுதான் உங்களோட veterinary science, கால்நடை மருத்துவம் அல்லது துணை மருத்துவ படிப்புகள் நீங்க படிக்க போறீங்க இல்லையா, அதுக்குண்டான cut – Off calculation method. நீங்க வந்துட்டு இன்னைக்கு என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்றீங்க, இப்போ எப்படியெல்லாம் படிக்கிறீங்க, உங்க ஃபியூச்சருக்காக ஹார்ட் ஒர்க் பண்ண போறீங்க அப்படிங்கறத வச்சுதான் உங்க ஃபியூச்சர் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியும். நீங்க நல்ல முறையில படிச்சு நீங்க வாழ்க்கையில உங்க எதிர்காலத்துல சிறந்த ஆளுமையா வர்றதுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.